வணக்கம், இது உங்கள் அறிவிற்கு முகம் தென் திசை கருத்தியல் பள்ளி. படையெடுப்புகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால், வடக்கே பாஜகவினுடைய கோட்டை கொத்தளங்களிலேயே ஓட்டை விழுந்திருக்கிறது. மக்கள் அவர்களுடைய கோட்டை கொத்தளங்களை ஆட்டி கொண்டிருக்கிறார்கள். அங்கே அடியில் செங்கல்லை உருவி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிலைமையாக இருக்கிறது. இன்றைக்கி குஜராத்தில் அந்த தான் நிலைமை. 26 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு மாநிலம் பாஜகவினுடைய கோட்டையாக கருதப்படுகிறது. இன்றைக்கி அங்கே என்ன நிலைமை அப்படின்னா, சென்ற முறை அவர்களுக்கு ஆதரவு அளித்த ராஜ்புத் சமூகம், அதாவது ரஜபுத்திரர்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த சமூகத்தினர் இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. குஜராத்தில், ராஜஸ்தானில், அது ஊபி வரை நீண்டிருக்கிறது, உத்தரப்பிரதேசம் வரை அது நீண்டு இருக்கிறது தான் நம்மளால் இன்னைக்கு களத்தில் பார்க்க முடிகிறது. பாஜகவினுடைய ஒரு செல்வாக்கு என்னென்னா, சாதி சார்ந்து அந்த அமைப்பாக இருக்கக்கூடிய மக்களுடைய வாக்கு தான் அவர்களை வந்து வெற்றி பெற வைக்குது. ஆனால் இந்த முறை என்ன நடக்குது நாட்டில் அப்படின்னு சொன்னால், வடக்கவும் மேற்கவும் இருக்கக்கூடிய அந்த ராஜபுத்த சமூகம் வந்து பாஜகவுக்கு எதிராக நிற்கிறார்கள். இங்கே தெற்க பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் லிங்காயத் சமூகத்தினர் இன்னைக்கு பாஜகவுக்கு எதிராக அணி திரண்டிருக்கிறாங்க. பாஜகவை எதிர்த்து அனைத்து தொகுதிகளையும் நிற்போம்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம போன முறை வந்து லிங்காயத் சமூகம் பாஜகவுக்கு பெரிய ஆதரவு அளித்தது. அதன் விளைவாக அவர்கள் வெற்றி பெற்றாங்க. இந்த முறை அங்கே லிங்காயத் சமூகம் பெரும்பான்மையாக இருக்குது. அந்த சமூகம் வந்து பாஜகவை எதிர்க்கிற இந்த சூழலில் பாஜக வந்து கர்நாடகாவிலையும் தேர்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதுமாதிரி குஜராத் உட்பட மேற்கவும் வடக்கவும் பாஜக பெரும் பின்னடைவை சந்திக்கிற சூழலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். 4 மாதங்களுக்கு முன்பே நம்ம இந்த ப்ரீ மெச்சூர் ஸ்டேஜிலே பாரதிய ஜனதா கட்சி வந்து 100 இடங்களை தாண்டாது, அதாவது 3 இலக்கத்தை தொட்டாலே பெரிய சாதனை தான் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டோம். இப்போ அந்த காலகட்டத்தில் 300 தொடும் பாஜக அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேருடைய கருத்துக்களாக இருந்தது. இன்றைக்கி தான் அவங்க இறங்கி வந்துருக்காங்க, 200 தொடும் பாஜக அப்படின்னு சொல்லி 100 இடங்களை குறைச்சி இப்போ தான் இறங்கி வந்துருக்காங்க. நம்ம வந்து ப்ரீ மெச்சூர் ஸ்டேஜ், அதாவது 4 மாதத்துக்கு முன்பே அதை சொன்னால் 100 தொடாது பாஜகன்னு சொல்லி இன்றைக்கி இவங்க 200 வந்துடுறாங்க. அப்போ தேர்தல் முடிவு வரும்பொழுது இன்றைக்கி 200ல் இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க பாஜக 100 தான் தொடுவோம், 3 இலக்கத்தை தொட்டாலே பெரிய சாதனை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் நாம் அந்த கருத்தில் உறுதியாக இருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் 3 இலக்கத்தை தொட்டாலே பெரிய சாதனை தான். ஏன்னா கல யதார்த்தங்களாக தான் சொல்லுது, கல நிலவரம் என்ன சொல்லுது, பாஜகவுக்கு எங்கெங்க இருந்து வாக்குகள் கிடைக்கும், எங்கெங்க இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தரப்பிரதேசம் இன்னைக்கு பெரிய மாநிலமாக இருக்குது, 80 தொகுதிகளை கொண்டது. அந்த மாநிலத்தில் பாரதிய ஜனதா கட்சி எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொகுதிகளை கைப்பற்றும் அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கான வாய்ப்புகள் 40க்கும் குறைவாக தான் இருக்குது. இன்றைக்கும் எல்லாம் வந்து ஒரு 50 தொடுன்னு சொல்கிறாங்க, ஆனால் 40க்கும் குறைவாகத்தான் இருக்கிறது. நாட்டு மக்களின் மனநிலை அப்படியாகத்தான் இருக்கிறது. வடக்க அவர்கள் 40 பெற்றாலே பெரிய சாதனை தான். நீங்கள் கிழக்க போனால் வெஸ்ட் பெங்கால் எந்த அளவுக்கு, அதாவது பெரிய மாநிலங்கள் எந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க, இல்லை இவங்க சொல்கிற மாதிரியே இந்த இந்தி பெல்ட் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, கவு பெல்ட், இந்தி பெல்ட், அதாவது காவி பெல்ட், இந்த காவி பெல்ட்டு எல்லாம் அந்து போச்சு. காவி பெல்ட்லாம் நார் நாராக கிழிஞ்சிடுச்சு. ஆகவே அவர்கள் காவி பெல்ட்லேயும் அவர்களுடைய ஜம்பம் பலிக்காது. அவர்களுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய குஜராத்திலே பெரிய ஓட்டை போட்டாங்க. இப்போ அவர்களுடைய மாநிலங்கள்லேயே அந்த கவு பெல்ட், இந்தி பெல்ட்னு சொல்லக்கூடிய மாநிலங்கள்லேயே கோட்டை விட்டாங்கன்னும் பொழுது ஒரிசாவையும் சேர்த்து 150 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. இப்போ இங்கே அவங்களால என்ன கைப்பற்ற முடியும்? ஒரு 20 கைப்பற்றினாலே பெரிய சாதனை தான்.
150 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட சதன் போர்ஷனில் 20 கைப்பற்றினாலே பெரிய சாதனை தான். இப்போ வடக்கு அவங்களுக்கு ஒரு 60 அந்த அளவுக்கு வந்தாலே மிகப்பெரிய சாதனை தான். ஆகவே எப்படி கூட்டி பார்த்தாலும் 3 இலக்கத்தை தொடுவது மிகப்பெரிய சாதனை பாரதிய ஜனதா கட்சிக்கு. ஆகவே தான் அவங்க ரோட் ஷோ நடத்தினாங்க. இது என்ன ஷோ அப்படின்னு சொன்னால், மக்களிடம் சென்று வாக்கு கேட்க முடியாது. நீங்கள் மைக்கு பிடிச்சி இல்லை பத்திரிகையாளர் சந்திக்க போறீங்களா? நீங்கள் பத்திரிகையாளர் சந்திச்சா தெற்க பிடிச்சி கிழின்னு கிழிச்சிருவாங்க. ஆகவே பத்திரிகையாளர் சந்திக்க முடியாது. மக்களிடம் வந்து வீதி வீதியாக வாக்கு கேட்க போறீங்களா? கேட்க முடியாது. கூட்டம் போட்டால் நீங்கள் பேசுறது மக்களுக்கு புரியாது, எழுந்து போயிடுவாங்க. இப்போ என்னதான் பண்ண முடியும் அப்படின்னா, அதாவது மீடியா பாலிடிக்ஸ் தான் பண்ண முடியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களால் என்ன பண்ண முடியும்? மீடியா பாலிடிக்ஸ் பண்ணலாம். இப்போ அதோ வரார் மோடி, இதோ வரார் மோடி, அங்கே ஜெயிக்க போறார் மோடி, இங்கே ஜெயிக்க போறார், மணலை கயிறாக திரிக்க போகிறார், மண்ணை பொன்னாக்க போகிறார், அதை செய்வார், இதை செய்வார். அதாவது சொன்னாங்க இல்லையா, இந்தியாவை வல்லரசாக்குவார், அந்த டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பை உயர்த்துவார், அது போன்ற கட்டுக்கதைகளை அள்ளி வீசுவாங்க இல்லையா, அதோ வந்து கொண்டிருக்கிறார் எங்கள் வேட்பாளர், இந்த மாதிரி தான் பேசி அவர்களால் வந்து மக்களிடம் வந்து ஒரு தொடர்பு ஏற்படுத்திக்க முடியுமே தவிர மக்களோடு நெருங்க அவர்களால் முடியவில்லை. இந்த 10 ஆண்டு ஆட்சியின் மூலமாக அவர்கள் ஆட்சி செய்தவர்களால் நான் இதெல்லாம் சாதித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி மக்களிடம் சுலபமாக நெருங்க முடியும். ஆட்சி அதிகாரத்தில் இல்லாதவங்க வந்து வாக்குறுதி தான் கொடுப்பான். அதனால் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இருந்தவர்கள் நாங்கள் இதெல்லாம் சாதித்திருக்கோம்னு நெருங்கி காட்ட முடியும் இல்லையா? ஆனால் அதற்கான வாய்ப்பு இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு நாடு முழுமைக்குமே இல்லை. நாடு முழுமைக்குமே நாங்கள் இதையெல்லாம் சாதித்தோம் அப்படின்னு சொல்லி மக்களை அவர்களால் வந்து நெருங்க முடியாத ஒரு சூழல் தான் இன்னைக்கு நிற்கிது. அவங்க வந்து ராமர் வந்து கோவில் கை கொடுக்குன்னு பார்த்தாங்க, ராமர் கை விட்டு மக்கள் சாமி கும்பிட்றான்றான். எவனா ஒருத்தன் தான் வீட்டுக்கு பூட்டு போடாமல் போகிறானா? மக்களுக்கு பூட்டின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை கூட கடவுள் மீது இல்லை. அதான் அது உணர்த்துது. பூட்டெல்லாம் திருடின்னு போயிடுவான், ஏன்னா கோயிலே பூட்டி தான் வைக்கிறான். ஆகவே கடவுள் நம்பிக்கை மட்டுமே நம்மளை வந்து வெற்றி பெற வச்சிரும் அப்படின்றது வந்து ஏற்புடையதல்ல. அதுவும் ஆகவே தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் பாஜக வேற எதுவும் செய்ய முடியாது மக்களை நெருங்குவதற்காக. ரோட் ஷோ மட்டும்தான் அவங்களால நடத்த முடியும். அமித்ஷா வருவார், நட்டா வருவார், மோடி வருவார், வந்து இங்கே தரையில் புரண்டு விடுவாங்க. நான் என்ன சொல்றேன்னா, தலைகீழ் நின்று பாஜக தலைகீழ் நின்று வங்கக்கடலில் இறங்கி யோகா செய்து பார்த்தாலும், ரோட் ஷோ நடத்துவதற்கு பதிலாக இவங்கெல்லாம் சென்று தலைகீழ் நின்று யோகா செய்து பார்த்தாலும் இங்கே தாமரை மலர்வதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இவங்களா ஒரு பிம்பத்தை உருவாக்கிறாங்க. இந்த கோடி மீடியாவை வச்சு வடக்க அவர்கள் அப்படியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த கோடி மீடியா வேலை செய்யலை. அவங்களால நியூஸ் 18 கையகப்படுத்த முடியும், புதிய தலைமுறையை கையகப்படுத்த முடியும். ஆனால் பெரிய செய்தி சேனலாக இருக்கக்கூடிய சன் நியூஸை கையகப்படுத்த முடியல, சத்தியம் நியூஸ் இருக்குது கையகப்படுத்த முடியல, பெரும்பான்மையான நியூஸ் சேனலாக அவங்களால கையகப்படுத்த முடியல. ஏன்னா அம்பலப்பட்டு போயிடுறாங்க. இன்னைக்கு புதிய தலைமுறை ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்ட உடனே அம்பலப்பட்டு போயிடுச்சு. அதுக்கான அந்த ரெப்புடேஷன் இது இல்லையா, அது ரொம்ப குறைஞ்சி போச்சு அவங்களுக்கு. அப்படின்னும் போது கோடி மீடியா வேலை இங்கே வேலை செய்யலை. ஆனால் வடக்கு அதெல்லாம் கிடையாது. அவங்க அது ஒரு மானங்கட்ட ஈத்தர ஜென்மங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க அவங்க. அவங்களுக்கு தேவை பணம், மோடியினுடைய அனுசரணை இருந்தால் போதும். நாளைக்கு காங்கிரஸ் வந்தால் காங்கிரஸுக்கு கால் கழுவி விடுற வேலையை பார்ப்பாங்க. அவர்கள் வந்து எப்பயுமே எப்படின்னா ஆட்சியில் இருப்பவர்களுக்கு ஆயா வேலை பார்க்கக்கூடியவர்கள், ஆயா வேலைன்னா கால் கழுவி விடுற வேலையை பார்க்கக்கூடியவர்கள் தான் வடக்க இருக்கிற ஊடகங்கள். நம்ம ஊரில் இருக்கிற ஊடகங்கள் வந்து அப்படி ஆயா வேலை பார்த்த உடனே இப்போ தான் ஆயா வேலை பார்த்துட்டு வந்தான் பாவான் அப்படின்னு சொல்லி அம்பலப்படுத்திடுறாங்க. ஆகவே அவர்கள் வேலை இங்கே பலிக்காததுனால எந்த வகையிலும் மக்களை நெருங்க முடியல, மக்களிடம் நம்ம ஒரு பேசு பொருளாக இல்லை. சரி இந்த ரோட்லையாவது ஷோ நடத்துவோம் அப்படின்னு சொல்லி இந்த மேஜிக் ஷோலாம் நடத்துகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நடத்துகிறாங்க. இப்போல்லாம் மேஜிக் ஷோ யாரும் பார்க்கறதுக்கு தமிழ்நாட்டில் மக்கள்லாம் கூடுவது கிடையாது என்பதுதான் அவர்கள் ஷோவிலையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூடாரங்கள் காலியாகிவிட்டது. 100 தொட்டாலே பெரிய சாதனை தான். அவங்களுக்கு ஒரு பிளான் பி இருக்குது. ஒருவேளை தேர்தல் முடிவு இப்படியாக வரும் பட்சத்தில் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இந்த நாட்டை விட்டு, நம்ம நித்யானந்தா போனார் இல்லையா, அவர் என்ன நாடு, கைலாச நாடா, அது மாதிரி இவங்க பாரத நாடுன்னு ஏதாவது ஒரு தீவை வாங்கி குடியேறுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கிறது. அதே வெகு விரைவில் இந்த காட்சிகளை இந்திய நாட்டு மக்கள் பார்ப்பார்கள். நன்றி, வணக்கம். இது உங்கள் அறிவர்க்கும் தென் திசை கருத்தியல் பள்ளி.